உங்களை என் சேனலுக்கு வரவேற்கிறேன். This video sponsored by Buymote e shopping app. இந்த ஆப்பில் உங்கள் வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்கள் குறைந்த விலையில் வாங்க முடியும். நீங்கள் இந்த ஆப்பை பிளே ஸ்டோரில் பைமோட் இ ஷாப்பிங் என்று டைப் செய்து பயன்படுத்தவும். நீங்கள் வாங்கும் மளிகை பொருட்கள் ஏழு நாட்களில் உங்கள் வீடு வந்து சேரும். மேலும் தகவல்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து கொள்ளலாம். இப்பொழுது வீடியோக்குள் போகலாம்.
நம்ம சேனலில் நம்ம ஒவ்வொரு வாரமும் ஏதாவது ஒரு பறவையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு வர்றோம். அப்படி நம்ம இந்த வாரம் நம்ம தெரிஞ்சுக்கிற போகிற பறவை வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச பறவை தான். மிகவும் அழகான பறவை, அதுதான் மயில். மயில் வந்து மிகவும் அழகான பறவையாக இருக்கும். மற்றும் இது இந்தியாவின் தேசிய பறவை. இதை வந்து தே இது வந்து தேசிய பறவையாக இருக்கிறது. அப்புறம் ஆண் மயிலுக்கு வந்து விசிறி போன்ற தோகை இருக்கும். மயில் பொதுவாக நீல நிறத்தில் காணப்படும். அதோட கழுத்து வந்து நல்லா நீண்டு இருக்கும். நீண்ட கழுத்தோடு அது இருக்கும். இதோட தோகையில் வந்து கண் போன்ற வடிவம் காணப்படும். பார்க்குறதுக்கு கண் மாதிரி தெரியும். இதோட ஒலி வந்து இது எழுப்பும் ஒலி வந்து அகவல்னு சொல்கிறாங்க. அப்புறம் பாருங்க, இது எவ்வளவு அழகாக ரோட்டில் நல்லா ஃப்ரீயாக எப்படி அலையுது பார்த்தீங்களா? அதோட தோகையை பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். மே சைடில் ஒரு மாதிரி ச ஒரு மாதிரி லைட் ப்ரௌன் கலரில், பிஸ்கட் கலரில் இருக்கும். உள்ளே பூரா பார்த்திங்கன்னா ப்ளூ கலரு, நல்லா மேலே வானொலி கலரு, கீழே ப்ரௌன் கலரு. கால்கள் நல்லா ரெண்டு பெரிய கால்கள் இருக்குது. இதோட கொண்டையில் பூ மாதிரி ரெண்டு மூணு பூ மாதிரி இருக்கும். மற்றும் இது வந்து புழு பூச்சி மற்றும் அந்த செடிகளில் இருக்கிறது மற்றும் அத்திப்பழம், தானியங்கள், சிறு தானியங்கள் மற்றும் பாம்பு மற்றும் பூச்சிகள், எறும்புகள் எல்லாவற்றையும் இது சாப்பிடும். தவளைகளையும் சாப்பிடும். மயில் தோகை வந்து பீலி என்று அழைக்கிறாங்க அதை. ஆண் மயில் மட்டுமே தோகை விரித்து ஆடும்.
மயிலுக்கு நீண்ட தோகை இருந்தாலுமே நெடுந்தூரம் அதால் பறக்க முடியாது. அவை ஒரு குறிப்பிட்ட தூரம் மட்டுமே பறக்கிறது. இது ஒரு மணி நேரத்துக்கு பதினாறு கிலோமீட்டர் வேகத்துக்கு இது ஓட முடியும். அவ்வளோ வேகமாக ஓடும். குறிப்பாக இது வந்து தன்னை வந்து ஆபத்திலிருந்து கா பாதுகாக்கவே பறக்குது. மற்றும் மயில் வந்து எழுபது ஆண்டுகள் வரை உயிர் வாழும் தன்மை கொண்டவை. மயில் வந்து நீல மயில், பச்சை மை பச்சை மயில் என்று நம்ம இந்தியாவில் இரண்டு வகை, இந்தியாவில் இரண்டு ரகங்கள் காணப்படுகின்றன. இது முருகனுக்குள்ள வாகனமாக இருக்கிறது. ஆண் மயிலுக்கு பெரிய தோகை இருக்கும். இது வந்து இரநூறு சென்டிமீட்டர் நீளத்துக்கு இருக்கும். மயில் வந்து இந்தியாவில் இருந்து தான் மற்ற நாள் மற்ற நாடுகளுக்கும் பரவியது. மற்றும் மழைக்காலத்தில் இது கலை நயத்துடன் ஆடும். மயில் பெண் மயில் வந்து பீகன்ஸ்னு கூப்பிடுறாங்க. இந்த தோகை விரித்து ஆடுறதை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. மயிலுக்கு அழகான மற்றும் வண்ணமயமான இறகுகள் உண்டு. இது இந்த மாதிரி வீடுகள்லையும் மாடியில் நல்லா அழகாக அமர்ந்து ரொம்ப க்யூட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு அந்த காட்சியை. அப்புறம் இது தமிழகத்தில் முருகனுக்குள்ள உரிய, அதாவது இந்து மதத்தில் இது வந்து ஒரு இடம் பெற்றிருக்கு. தமிழகத்தில் இந்து ம மத மதத்தில் முருகனுக்கு உரிய வாகனமாக இதை கருதுகிறாங்க. கிரேக்கர்கள் வழிபாட்டிலும் இது இடம் பிடித்திருக்கிறது. இது ஆண்மயில் வந்து தோகை விரித்து ஆடும். அப்போ வந்து அதனோட அழகில் அது க பெண்மயில் வந்து கவரப்பட்டு அதுக்கு பிறகு இனச்சேர்க்கை முடிந்ததும் மூணு அல்லது ஆறு முட்டைகள் வரையும் இடும். அப்புறம் எல் எப்பயும் போல தான் அதை அடைகாத்து குஞ்சு பொரிக்கும். மயில் மட்டும்தான் பொரித்து சிறிது நேரத்திலேயே அந்த மயிலோட குஞ்சு நடக்க ஆரம்பிச்சிரும். இது நல்லா அடகாத்து குஞ்சு பொரித்த உடனே நல்லா வளர்கிற வரையும் கோழிகளை போல தான் தாய் குஞ்சு வந்து தாய் கோழி தாய் மயில் வந்து அவற்றை பாதுகாத்து நல்லபடியாக கொண்டு வரும். அப்புறம் நம்ம இந்து மதத்தில் இதுக்கு தனி இடம் இருக்கு இல்லையா? அதே மாதிரி இந்து மதத்தில் கிருஷ்ணர் கிருஷ்ணரோட கிரீடத்தில் மயில் இறகுகள் காணப்படும். அந்த மயில் இறகுகள் வந்து பார்க்க அழகாக கண் போன்ற அமைப்போடு இருக்கும். மயில் வந்து தோகையில் வந்து அடுத்தடுத்து அழகாக அதோட இது இருக்கும். இன்றைக்கி நம்ம மயிலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்.